Vandavasi அருகே மண்ணால் மூடப்பட்டு இருந்த பாழடைந்த சிவன் கோயிலை பொதுமக்கள் சீரமைத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த ஆயிலவாடி கிராமத்தில் உள்ள ஏரிக்கரையில் ஆலவாய் சுந்தரேஸ்வரர் சிவன் கோவில் மண்ணால் மூடப்பட்டிருந்தது. கோயில் மேல்பகுதி முழுவதும் மண்ணால் மூடப்பட்டு கோபுரம் சேதமடைந்திருந்தது. கோயிலின் முன்பக்கம் இருந்த சிறிய வாசல் வழியாக உள்ளே சென்று பொதுமக்கள் பூஜை செய்து வந்தனர். இந்நிலையில் பொதுமக்கள் ஒன்றிணைந்து பொக்லைன் மூலம் மண்ணை அகற்றி கோயிலை சீரமைத்தனர். 1000 ஆண்டுகள் பழமையான கோயில் என கூறப்படும் நிலையில் தமிழக அரசு இந்த கோயிலை ஆய்வு செய்து நிதி ஒதுக்கீடு செய்து புனரமைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த கோயிலின் உட்பிரகாரத்தில் பாம்பு சந்திரனை பிடிக்க முயல்வது போன்ற அடையாள குறிகளை செதுக்கி வைக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
தொல்லியல்துறையிலேருந்து கூட வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு ஆய்வு பண்ணி பார்த்துட்டு போனாங்க. அது திருப்பி ரெண்டாவது எதுவும் அவங்க நான் வந்து இதை பண்ணித்தரேன் அதை போகிறேன் அப்படின்னு எதுவுமே பண்ணல. அது ரெக்கார்டில் இருக்குதா இல்லையான்றதை மட்டும் செக் பண்ணாங்க. ஆனால் இது சர்வே மேப்பில் வந்து 96/A அப்படின்ற ஒரு நம்பரில் மட்டும் இது இருக்குது. ஆனால் நாளடைவில் அதையும் வந்து ஏரின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பார் ஏ கோவிலுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க அந்த மேப்பில் மட்டும். பொதுமக்கள் உதவி தான் இது மெயின், முக்கியமாக எல்லாரும் ஒத்துழைச்சு தான் இதை செய்கிறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.